Welcome to News Mix T V. தற்போது நாம் அனைவரும் காணவிருப்பது குண்டு கண்ணமும் உருண்டை விழிகளும் துருதுரு பார்வையும் படு சுட்டியான வசீகர மிகுந்த மழலை பேச்சும் உடன் நடிக்கும் மாபெரும் கலைஞர்களுக்கு நிகராக தன் நடிப்பின் முத்திரை பதித்து பிரமிக்க வைத்த குழந்தை நட்சத்திரமும் குழந்தை நட்சத்திர கலைஞர்களுக்கெல்லாம் ராணியாக திகழ்ந்தவரும் திரைத்துறையில் குழந்தைகளுக்கான தேசிய விருது வழங்குவதற்கு முதல் காரணகர்த்தாவும் முன்னோடியாக விளங்கியவரும் பல்வேறு விருதுகளை வாங்கி குவித்து கின்னஸ் ரெக்கார்டில் பேரிடம் பிடித்தவரும் இவரை மையப்படுத்தி திரைப்படம் எடுத்தால் அது வெற்றியே எனும் நிரூபிக்கும் அளவுக்கு பல வெற்றி படங்களின் ஆதாரமாக திகழ்ந்தவரும் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி குமரி நட்சத்திரமாக மாறும் வேளையில் சூழ்நிலையின் காரணமாக தென்னிந்திய திரைத்துறையை விட்டு சுமார் நாற்பது வருடங்களுக்கு முன் முற்றிலும் விலகி தற்போது குடும்பத்துறையை நிர்வகிக்கும் நம்ம வீட்டு அன்பு மகள் பேபி ராணி அவர்களை பற்றித்தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட சாம்பசிவராவ் மற்றும் சீதா ராவம்மா தம்பதியரின் மூன்றாவது செல்வ மகளாக சென்னையில் பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக குழந்தை நட்சத்திரம் ராணி ருத்ரம்மா தேவி எனும் இயற்பெயருடைய பேபி ராணி ஆவார். இவருடன் உடன் பிறந்தவர்கள் அஞ்சனா தேவி மற்றும் சாந்தி கலா எனும் மூத்த சகோதரிகளும் பாபு என்ற தம்பியும் ஆவர். பேபி ராணியின் தந்தை சாம்பசிவராவ் சினிமா உலகின் சண்டை பயிற்சியாளர் ஆகையால் குடும்பம் சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள ரங்கராஜபுரத்தில் வசிக்கும் வேளையில் தமிழ் மண்ணில் தீபாவளி என்று பிறந்தவர்தான் நமது சுட்டி குழந்தை பேபி ராணி ஆவார். அன்று முதல் வருடா வருடம் தீபாவளி அன்றே பேபி ராணியின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. பிறக்கும் போதே சினிமாவுக்காகவே பிறந்த குழந்தையைப் போல காந்தாராவ் அவர்கள் நடித்த பங்காரு திம்மராஜு என்ற தெலுங்கு படத்தில் பிரதான காட்சிக்காக குழந்தை நட்சத்திரம் தேவை என வலைபோட்டு தேடிய வேளையில் பிறந்து இருபத்து ஓரு நாட்களேயான பேபி ராணியை வற்புறுத்தலின் பேரில் நடிக்க வைக்க சம்மதித்தார் சினிமா ஸ்டண்ட் மாஸ்டரான தந்தை சாம்பசிவராவ். அதன் பேரில் இத்திரைப்படத்தின் மூலம் பேபி ராணி பிறந்த இருபத்து ஓராம் நாளிலேயே சினிமாவில் கால் பதித்தார். இதனைத் தொடர்ந்து இயக்குனர் திலகம் கே எஸ் கோபாலகிருஷ்ணனின் கற்பகம் எனும் அற்புத திரைப்படத்திற்காக அப்படத்தின் மூலம் திரைத்துறையில் அறிமுகமான கே ஆர் விஜயாவின் அண்ணன் மகள் கதாபாத்திரத்திற்காக ஐந்து மாத குழந்தை ஒன்று தேவைப்பட்ட நிலையில் ஊரெங்கும் அக்குழந்தையை கே எஸ் கோபாலகிருஷ்ணன் தேடிய நிலையில் சென்னை ரங்கராஜபுரத்தின் வீட்டு வாசலில் தனது குழந்தையான ராணியை தோளில் போட்டு தூங்க வைத்துக் கொண்டிருந்த தாயார் சீதாவையும் பால்மணம் மாறாத குழந்தை ராணியையும் கண்ட இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் மிகவும் மகிழ்ந்தவராக தான் தேடி வந்த விஷயத்தை கூறியவுடன் முதலில் முற்றிலும் மறுத்த சீதா தன் கணவரிடம் கூறியவுடன் குழந்தை சினிமாவில் முத்துராமன் மகளாகவும் ஜெமினி கணேசனின் வளர்ப்பு மகளாகவும் நடிக்கப் போகிறார் என்பதை அறிந்து மகிழ்ந்தவராக ஒப்புக்கொண்டார். இதன் பேரில் கே எஸ் கோபாலகிருஷ்ணனால் ராணி ருத்ரமா தேவி எனும் இயற்பெயர் மாற்றப்பட்டு பேபி ராணி எனும் பெயரில் தமிழில் அறிமுகமானார் ராணி. இன்றளவும் தாலாட்டும் பாடலாகவும் அனைவரின் மனதை கொள்ளை கொள்ளும் பாடலாக விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் வாலியின் வைர வரிகளில் பி சுசீலா பின்னணியில் ஒலித்த அத்தைமடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா என்ற காவிய பாடலை யாரால் தான் மறக்க இயலும்? இன்று கேட்டால் கூட கேட்பவர் மனம் குழந்தையுள்ளம் ஆகிவிடும் அல்லவா? மேற்கண்ட கற்பகம் திரைப்படத்தில் ஐந்து மாத குழந்தையாக அம்மா கே ஆர் விஜயாவின் பாசமிகு அரவணைப்பு கரங்களில் தவழ்ந்து நடித்தார் பேபி ராணி. இதன் பின்னர் இப்படத்தில் சற்று வளர்ந்த பிள்ளையாக வசனம் பேசுபவராக நடித்தவர் பேபி ஷகீலா ஆவார். இதனைத் தொடர்ந்து மீண்டும் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் வெளியான சித்தி திரைப்படத்தில் நாட்டிய பேரொளி பத்மினியின் மகளாக தோன்றினார் பேபி ராணி. இத்திரைப்பட படப்பிடிப்பின் போது நிகழ்ந்த பாசமிகு நிகழ்வை இத்தருணத்தில் குறிப்பிட்டே ஆக வேண்டும். அதாவது அம்மா பத்மினி அவர்களுடன் பேபி ராணி மகளாக நடித்த போது முதன் முதலாக தனது மழலை மொழியில் அம்மா என்று அழைத்தது பத்மினி அவர்களைத்தான். தனது பெற்ற தாய் சீதாவை அம்மா என்று முதலில் அழைக்காமல் பேபி ராணி அம்மா என்று அழைத்தவுடன் பரவச நிலையில் ஆனந்த பெருக்குடன் வாடா என் செல்லமே என வாரி அணைத்து கொண்டார் தாய்மை உணர்வு மிக்க அம்மா பத்மினி அவர்கள். அன்று முதல் தான் மறையும் வரை பேபி ராணியிடம் தன் மகள் போல அன்பு செலுத்தி வந்தார். பேபி ராணியால் வாய் நிறைய பப்பி மா என அழைக்கப்பட்ட அம்மா பத்மினி அவர்கள். மேற்கண்ட சித்தி திரைப்படத்தில் பேபி ராணி செய்யும் குறும்புகளை இன்று நினைத்தாலும் மனம் கொள்ளை கொள்ளும். மேலும் இத்திரைப்படத்தில் எம் எஸ் பி இசையில் கண்ணதாசனின் வரிகளில் பி சுசீலா பின்னணியில் ஒலித்த காலமிது காலமிது கண்ணுறங்கு மகளே என்ற பாடலை இன்று கேட்டாலும் மனம் கலங்கத்தான் செய்யும். மேற்கண்ட சித்தி திரைப்படம் ஹிந்தியில் வெளியான போது பத்மினியும் தெலுங்கில் தேவிகாவும் சித்தியாக தோன்றி நடித்தனர்.
இதன் பின்னர் பத்மினியின் மகளாக மாறிப்போன பேபி ராணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழில் மீண்டும் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பத்மினியின் பிரமாதமான நடிப்பில் வெளியான பேசும் தெய்வம் என்ற படத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாத மனவலியை போக்கும் அருமருந்தாக பாபு எனும் மகனாக தோன்றி நடித்திருப்பார் பேபி ராணி. குழந்தையை தொலைத்துவிட்டு மனைவியிடம் சொல்ல முடியாமல் தவிக்கும் காட்சியிலும் சரி, தூரத்தில் பள்ளியிலிருந்து வெளிவரும் பிள்ளையை பார்த்துவிட்டு அது தன் பிள்ளை இல்லை என்று தாய்மை உணர்வை வெளிப்படுத்தும் காட்சியிலும் சரி, சிவாஜி கணேசனும் பத்மினியும் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொண்டு நடித்திருப்பர். இவற்றுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக மனதில் தன் பேரன் தொலைந்து விட்டான் என்ற வேதனை இருப்பினும் அதை வெளிக்காட்டாமல் நான் சொல்லிட்ட எல்லாம் பார்த்துப்பான் என இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் ஆறுதல் சொல்லும் காட்சிகளில் மிகவும் யதார்த்தமாக நடிப்பில் தான் ஒரு மாமேதை என்பதை துல்லியமாக நிரூபித்திருப்பார் ஐயா எஸ் வி ரங்காராவ் அவர்கள். இவ்வாறு மேற்கண்டவர்களின் நடிப்பிற்கு மையமாக திரைப்படம் முழுவதும் வியாபித்து சிறப்பித்திருப்பார் பேபி ராணி. அது மட்டும் இல்லாமல் பர்மாவிலிருந்து தம்பதிகளாக வரும் சத்யன், சவுகார் ஜானகி குழந்தையை தத்தெடுத்து பர்மா செல்லும் காட்சியிலும் சரி, மீண்டும் குழந்தையை தாய் பத்மினியிடம் சேர்ப்பிக்கும் காட்சியிலும் சரி, நடிப்பின் அருமையை நன்றாக வெளிப்படுத்தியிருப்பார்கள். இத்திரைப்படத்தில் தவமிருந்து கிடைத்த மாபெரும் பொக்கிஷமாக தன் குழந்தையை தொட்டிலிடும் காட்சியில் கே வி மகாதேவன் இசையில் கவிஞர் வாலியின் அற்புத வரிகளில் எல் ஆர் ஈஸ்வரி, சூலமங்கலம் ராஜலட்சுமி, சரளா எனும் மூவர் பின்னணியில் ஒலித்த மங்கள வார்த்தைகள் நிறைந்த நேர்மறை பாடலான நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடியில்லாமல் வளர்க என்ற பாடலை என்று கேட்டாலும் மனம் புத்துணர்ச்சி பெறத்தான் செய்யும். அது மட்டுமின்றி எஸ் ஜானகி பின்னணியில் ஒலித்த வறுமைய பாடலை வெளிப்படுத்தும் பிள்ளை செல்வமே என்ற பாடலும் மிகவும் பிரபலமாகும். இதன் பின்பு பேபி ராணிக்கு பெரும் திருப்பு முனையாக அமைந்த திரைப்படம்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் பி மாதவன் இயக்கத்தில் வெளியான குழந்தைக்காக எனும் திரைப்படத்தில் கொள்ளையர்களாக தோன்றி நடித்த major Sundarrajan, R S Manohar, S V Ramadoss எனும் மூவரையும் தன் அன்பினால் திருத்தி நல்வழிப்படுத்தும் பிரதான கதாபாத்திரத்தில் பேபி ராணி பிரமாதமாக நடித்திருப்பார். இத்திரைப்படத்தில் நடித்ததற்காக இந்தியாவில் முதன் முதலாக வழங்கப்பட்ட சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான உயரிய விருதான பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் எனும் தேசிய விருதை அப்போதைய இந்திய ஜனாதிபதி வி வி கிரி திருக்கரங்களால் பெற்றார் பேபி ராணி. அவ்வேளையில்தான் துலாபாரத்திற்கான ஊர்வசி விருதை அம்மா சாரதா அவர்களும் பெற்றார். இந்நிகழ்வு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டிலும் இடம்பெற்றுள்ளது. குழந்தைக்காக எனும் வெற்றி திரைப்படம் தெலுங்கிலும் பாப்பா கோசம் என்ற பெயரில் வெளியாகி பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது.
இதையடுத்து ஜெமினி கணேசன், பத்மினி, சவுகார் ஜானகியுடன் இணைந்து அப்பா டாட்டா என்ற திரைப்படத்தில் நடித்த பேபி ராணிக்கு பேர் சொல்லும் திரைப்படமாகவும் துடுக்குத்தனம் நிறைந்த வாயாடி குழந்தையாகவும் நடிப்பை வெளிப்படுத்திய படம்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதில் பி மாதவன் இயக்கத்தில் நவரச திலகம் முத்துராமன் புன்னகை அரசி கே ஆர் விஜயாவின் மகளாக லக்ஷ்மி என்ற கதாபாத்திரத்தில் தோன்றி கண்ணே பாப்பா என்ற திரைப்படத்தில் நடிப்பில் அசரடித்திருப்பார் பேபி ராணி. இத்திரைப்படத்தின் பிரதான குழந்தை நட்சத்திர நாயகி பேபி ராணி என்றால் அது மிகையாகாது. லட்சம் ரூபாய் பரிசு விழுந்த லாட்டரி டிக்கெட்டை தன்னிடம் வைத்துக்கொண்டு அதை அபகரிக்க நினைப்பவர்களிடமிருந்து லாவகமாக தப்பித்து இறுதியில் தாய் தந்தையரை சேர்க்கும் காட்சி வரை தன் நடிப்பு திறமையால் வியப்பின் உச்சிக்கே ரசிகர்களை கொண்டு சென்றிருப்பார் அம்மா பேபி ராணி அவர்கள். இத்திரைப்படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இன்னிசையில் கவியரசர் கண்ணதாசன் வரிகளில் அம்மா பி சுசிலா பின்னணியில் ஒலித்த கண்ணே பாப்பா கனிமுத்து பாப்பா என்ற பாடல் இன்றளவும் பேபி ராணியை ஞாபகப்படுத்தும் நினைவலை பாடலாகும். இத்திரைப்படத்திற்கு best child artist Filmfare அவார்டை மக்கள் திலகம் எம்ஜிஆர் முன்னிலையில் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் வழங்கினார். இதே திரைப்படம் பலே பாப்பா என்ற பெயரில் தெலுங்கில் வெளியான போது தமிழில் கண் தெரியாதவராக சந்திரபாபு நடித்த கண்ணையா என்ற கதாபாத்திரத்தில் எஸ் வி ரங்காராவ் அவர்கள் நடித்து சிறப்பித்தார். இத்திரைப்படத்திற்காக கிடைத்த பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் அவார்டை நீலம் சஞ்சீவ ரெட்டியிடமிருந்து பெற்றார் பேபி ராணி. இத்திரைப்பட படப்பிடிப்பின் போது தாத்தா என முதன் முதலாக பேபி ராணி வாயார அழைத்தது யாரெனில் என்றால் ஐயா எஸ் வி ரங்காராவ் அவர்களைத்தான். ஆக மொத்தத்தில் திரை உறவுகளை தன் உறவுகளாகவே பாவித்து வளர்ந்தார் ராணி எனும் குழந்தை. விடியற் காலையில் தூங்கிக் கொண்டிருக்கும் போதே திரைப்பட படப்பிடிப்பிற்கு பெற்றோர்களால் தூங்கிக் கொண்டே அழைத்துச் செல்லப்படும் அக்குழந்தை விஜயவாகினி, ஏவிஎம், கற்பகம் என அனைத்து ஸ்டூடியோக்களில் மாறி மாறி ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐந்து முதல் ஆறு திரைப்படங்கள் வரை நடித்து கொடுத்த பின் மீண்டும் இரவில் தூங்கிக் கொண்டே வீடு வந்து சேர்வதுதான் தினசரி வழக்கமாகவே இருந்தது. மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் அடிமை பெண் திரைப்படத்தில் அழகு எனும் அழகிய குழந்தையாகவும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் ராமன் எத்தனை ராமனடி திரைப்படத்தில் சுமதியாகவும், ஆதிபரா சக்தியில் குழந்தை மதுரை மீனாட்சியாகவும், திருமகள் திரைப்படத்தில் ஜெமினி கணேசன் பத்மினியின் மகளாக நீலாவாகவும், இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டில் யோகானந்த் இயக்கத்தில் ஜெய்சங்கர் லக்ஷ்மி நடிப்பில் வெளியான ராணி யார் குழந்தை என்ற திரைப்படத்தில் தன் நடிப்பின் முத்திரையை பதித்த பேபி ராணி இதே திரைப்படம் ராணி ஆர் லல்பரி என்ற பெயரில் ராஜேந்திர குமார், ரீனா ராய் நடிப்பில் ஹிந்தியில் வெளியான போதும் அதே கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து சிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து வெளியான தசாவதாரம் திரைப்படத்தில் பக்த பிரகலாதன் ஆகவும் ஸ்ரீ கிருஷ்ண லீலாவில் குழந்தை கிருஷ்ணராகவும் தோன்றி ஆன்மீக திரைப்படங்களிலும் சிறப்பித்தார் பேபி ராணி. இதன் பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறில் கே பாலச்சந்தர் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான மூன்று முடிச்சு திரைப்படமே பேபி ராணி அவர்கள் தமிழில் நடித்த இறுதிப் படமாகும். கமலஹாசன், ஸ்ரீதேவி நடிப்பில் வெளியான இத்திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரம் ஏற்று நடித்த பிரசாத் எனும் ரஜினிகாந்தின் தங்கையாக தோன்றி நடிப்பில் சிறப்பித்திருப்பார் பேபி ராணி அவர்கள். தமிழ், தெலுங்கு என நடிப்பில் மாறி மாறி குழந்தை நட்சத்திரமாக நடித்து சிறப்பித்த பேபி ராணி மலையாளத்தில் பிரீத்தி மகள், முத்தசி உள்ளிட்ட திரைப்படங்களிலும் கன்னடத்தில் ராஜ்குமாருடன் பிரசித்தி பெற்ற கஸ்தூரி நிவாசா மற்றும் பலே ராணி உள்ளிட்ட திரைப்படங்களிலும் ஹிந்தியில் நன்ஹா ஃபரிஸ்டா, ஔரத் உள்ளிட்ட பன்மொழி திரைப்படங்களிலும் நடித்து குழந்தை நட்சத்திரங்களின் ராணியாகவே திகழ்ந்தார். இவ்வாறு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என பல்வேறு மொழி திரைப்படங்களிலும் குழந்தை நட்சத்திரமாக தனது சொந்த குரலினாலேயே பேசி கிட்டத்தட்ட தொன்னூற்றி எட்டு திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இவ்வாறு சினிமா உலகில் வெற்றி கொடியை நாட்டியவர் சென்னை டி நகரில் உள்ள சாரதா வித்யாலயா பள்ளியில் பத்தாம் வகுப்பு வரை படித்தார். இவ்வாறு நடிப்பிலும் படிப்பிலும் சிறந்து விளங்கி வளர்ந்த வேளையில் பேரிடியாக பெரும் உடல்நலக் குறைவினால் பாதிக்கப்பட்டார் பேபி ராணியின் தாயார் சீதா. அப்போது மூத்த இரு சகோதரிகளும் திருமணமாகி சென்று விட்டதால் தாயாருடன் கூட இருந்து கவனித்துக் கொள்ளும் பணிச்சுமை அச்சிறிய வயதிலேயே பேபி ராணிக்கு வந்தது. இதனால் பள்ளி படிப்பை பத்தாவதுடன் நிறுத்தியதுடன் திரைப்படங்களில் நடிப்பதை முற்றிலும் தவிர்க்க வேண்டிய நிலைக்கு ஆளானார். இருப்பினும் அம்மா பி பானுமதி அவர்களின் வற்புறுத்தலினால் தெலுங்கில் வெற்றிகரமாக ஓடிய பக்த துருவ மார்க்கண்டேயா திரைப்படத்தில் யமன் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தார் பேபி ராணி. அடுத்த திரைப்படத்தில் கதாநாயகி வாய்ப்பை இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் வழங்குவதாக கூறிய நிலையில் வேறு வழியின்றி தன்னுடைய தாயாரின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு தவிர்த்தார் பேபி ராணி. இந்நிலையில் இனி நான் வாழ மாட்டேன், நான் மரணிப்பதற்குள் தன் மகள் பேபி ராணியின் திருமணத்தை காண வேண்டும் என பிடிவாதம் கொண்ட தாயார் சீதாவால் தனது பதினாறாம் வயதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டில் தன்னுடைய தந்தையின் அக்கா மகன் சாம்பசிவராவை திருமணம் புரிந்தார் பேபி ராணி. மன்னிக்கவும், மணமகள் ராணி.
காலத்தின் இச்சூழ்நிலையால் ஒரு சிறந்த தேர்ந்த அற்புத நடிகையை இந்திய திரையுலகம் இழந்துவிட்டது என்றே கூறலாம். இருப்பினும் அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாமல் தனக்கு கிடைத்த வாழ்வை பொக்கிஷமாக கருதிய ராணி தன்னுடைய அன்பு கணவர் சாம்பசிவராவின் பேரன்பினாலும் பெரும் அரவணைப்பினாலும் தனது இல்லற வாழ்வை நல்லறமாக இனிதே தொடர்ந்தார். ஆதர்ஷ தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக தினேஷ் சந்திரா மற்றும் சுரேஷ் சந்திரா என்ற இரு மகன்களும் ரம்யா என்ற மகளும் பிறந்தனர். இதில் மூத்த மகன் தினேஷ் சந்திரா நடிகர் மற்றும் இயக்குநரான கே பாக்யராஜ் அவர்களின் முந்தானை முடிச்சு திரைப்படம் ஹிந்தியில் மாஸ்டர் ஜி என்ற பெயரில் வெளியான போது பாக்யராஜ் கதாபாத்திரத்தில் ராஜேஷ் கண்ணாவும் பாக்யராஜின் குழந்தை கதாபாத்திரத்தில் பேபி ராணியின் மூத்த மகனான தினேஷ் சந்திராவும் நடித்துள்ளனர். இவ்வாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டில் திருமணமான பேபி ராணி சினிமா துறையை விட்டு விலகி நாற்பது வருடங்கள் ஆன நிலையிலும் திரை உலகமே அவரை தேடிக்கொண்டிருந்த வேளையிலும் நியூஸ் மிக்ஸ் டிவி உறவுகளின் அன்பிற்கிணங்க சில சிரமங்களை கடந்து அவரை தொடர்பு கொண்டு வாழ்க்கை பயண தகவல்களை தங்கள் ரசிகர்களுக்காக பெற விரும்புகிறோம் என கூறியவுடன் மிகவும் மகிழ்ந்தவராக தன்னுடைய குழந்தை பருவத்திற்கு மனதளவில் சென்றவராக என்னை இன்னமும் தமிழக உறவுகள் ஞாபகம் வைத்துள்ளார்களா என்று ஆச்சரியம் விலகாதவராக கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் முழுவதுமாக விடையளித்து தன்னுடைய வாழ்க்கை பயண தகவல்களையும் அரிய புகைப்படங்களையும் தந்து சிறப்பித்தார் அம்மா பேபி ராணி அவர்கள். இதன் அடிப்படையிலேயே தற்போது தாங்கள் அனைவரும் பார்த்து ரசித்து வரும் பேபி ராணியின் வாழ்க்கை பயணம் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியில் வெளியானது. அது மட்டுமில்லாமல் நாற்பது வருடங்கள் கடந்துவிட்ட நிலையில் குழந்தையாக சிறுமியாக பார்த்த பேபி ராணியின் குரலை நியூஸ் மிக்ஸ் டிவி நேயர்கள் அனைவரும் கேட்டு ரசிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வேண்டுகோள் ஒன்றை பேபி ராணியிடம் விடுத்தோம். அதன் அடிப்படையில் பெரும் இன்முகத்துடன் தனது வாழ்க்கை பயண நிகழ்ச்சியை அனைவரும் கண்டு ரசிக்க அழைப்பு விடுத்து தன்னுடைய பேரன்பு மிக்க குரல் பதிவு ஒன்றை வெளியிட்டார் அம்மா பேபி ராணி அவர்கள். அப்பதிவை பேபி ராணியின் வாழ்க்கை பயண நிகழ்ச்சியின் முன்னோட்டமாகவே வெளியிட்டுள்ளோம். இவ்வாறு நிறைவான பூரண மிகுந்த வாழ்வில் பயணித்து வரும் பேபி ராணி அவர்களின் கணவர் சாம்பசிவராவ் பெல் நிறுவனத்தில் ஹெச் ஆர் ஏ எனும் உயர் பதவியை வகித்து தற்போது ஓய்வு பெற்றுள்ளார். உயர் பதவிகளை வகித்து வரும் தனது மூன்று பிள்ளைகளுக்கும் திருமணத்தை நடத்தி முடித்து வைத்து தற்போது காலத்தின் ஓட்டத்தினால் பாட்டி ராணியாக தனது பேர பிள்ளைகளுடன் மகிழ்வு நிறைந்த வாழ்வுடனும் தனது குடும்பத்தாரின் அரவணைப்பால் வாழ்ந்து வருகிறார் அம்மா பேபி ராணி அவர்கள்.
இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட நம்ம வீட்டு மகளாக, குழந்தையாக, பேத்தியாக நம் மனக்கண்ணில் வாழ்ந்த பேபி ராணி தற்போது ஒரு பெரிய குடும்பத்தை நிர்வகித்து ஒரு பெண் நிறைவாக அடைய வேண்டிய அத்தனை வளங்களையும் பூரணமாக அடைந்துள்ளதை நினைத்து பார்க்கும்போது மனம் பெரு மகிழ்ச்சிதான் அடைகிறது. இவ்வுணர்வின் வெளிப்பாட்டை வார்த்தைகளால் வர்ணிக்கவே இயலாது. இவ்வாறு பெரும் சிறப்புகளுடன் வாழ்ந்து வரும் நம்ம வீட்டு கலைராணி அம்மா பேபி ராணி அவர்கள் அனைத்து வளங்களுடனும் நலன்களுடனும் அமைதி மிகுந்த ஆரோக்கியமிக்க வாழ்வை பல்லாண்டு காலம் வாழ அவரது உறவுகளாகிய நாம் அனைவரும் ஒன்று கூடி வாழ்த்துவோம் என கூறி, இதுபோன்ற காலத்தை வென்ற காவிய கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து அறிந்து கொள்ள உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து மற்றவர்களும் கலைஞர்களின் வாழ்வியலை அறிந்து கொள்ள பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. நன்றி.